அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா, பெங்களூரில் இருந்து. Hello Nenje வலையொலி பக்கத்தின் மூலமா வள்ளுவமும் வேதாத்திரியமும் என்ற நிகழ்ச்சியின் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சென்றைய நிகழ்வுல தவத்தின் இலக்கணம் என்ன அப்படிங்கிறதுக்கான கதையை பார்த்தோம். அடுத்தது இன்று நாம் பார்க்க இருப்பது இரண்டாவது குறளுக்கான விளக்கம். 262வது குறளுக்கான விளக்கம் பார்க்க இருக்கோம். அந்த குறள், தவமும் தவமுடையாருக்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. அதாவது தவம் என்ற கூடிய எண்ணம் நம்மளுடைய ஆழ் மனதுல இருக்கணும். அதாவது தவம் செய்யணும், நம்ம தவப்பயிற்சி செய்யணுங்கிற எண்ணம் நம்மளுடைய ஆழ் மனதுல இருக்கணும். அப்பதான் நம்மளால அந்த தவப்பயிற்சியை செய்ய முடியும். முற்பிறவியிலேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாதான் அந்த எண்ணம் கைகூடி வரும், இல்லைன்னா வராதுன்னு சொல்றாரு. நீங்க அந்த வகையில எடுத்துக்கலைனாலுமே நம்மளுடைய ஆழ் மனதுல அதற்கான ஒரு முயற்சி இருக்கணும். இதை நான் செய்யணும், இதற்கான ஒரு பலன் எனக்கு கிடைக்கணும்னு நீங்க நினைச்சாதான் எந்த ஒரு செயலுமே கைகூடி வரப்பெறும். இதுல நம்ம வள்ளுவர் பெருந்தகை சொன்ன மாதிரி இந்த தவப்பயிற்சி செய்யறதுங்கிறது எப்படி நமக்கு கைகூடி வரப்பெறுங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த கதை மூலமா. இந்த கதைக்கான தலைப்பு பாத்தீங்கன்னா தவ ஒழுக்கம். இதுல கவின் சரண் என்ற இரண்டு இளைஞர்களை பத்திய கதை தான் இது. கவின் சரண் இரண்டு பேருமே 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாங்க. ஒரே பள்ளியில மிக நெருங்கிய நண்பர்கள். இதுல சரண் மிகப்பெரிய பணக்கார வீட்டு பையன். அவன் ஒரே பையன். அவனுக்கு படிப்புல விளையாட்டுல எல்லாத்துலயுமே அவன் தான் முதலிடம் வாங்குவான். அதனால என்னாலதான் எல்லாமே முடியும் அப்படிங்கிற ஒரு இருமாப்பு அவங்கிட்ட இருந்தது. இந்த இடத்துல பெற்றவர்களாகிய நமக்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்பு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம குழந்தைகளை உன்னால முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஊக்கப்படுத்தி வளர்த்தெடுக்கணும். உன்னால மட்டும்தான்ப்பா முடியும், வேற யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்றது அவங்களுக்குள்ள ஒரு இருமாப்பை கொடுக்கும். அந்த மாதிரியான சிந்தனை வராம நம்ம குழந்தைங்க கிட்ட பாத்துக்கிறது பெற்றோர்களாகிய நம்மளுடைய மிகப்பெரிய பொறுப்பு. இப்ப நம்ம கதையில இருக்கக்கூடிய கவினை பத்தி பார்க்கலாம். கவின் ஒரு நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன். அவன் வந்து படிப்புல அவனும் நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடியவன் தான். நல்ல பண்பில் சிறந்தவன், எல்லோருக்கும் உதவக்கூடிய குணம் கொண்டவன். அவங்கிட்டையும் படிப்புல சீரான முன்னேற்றம் இருக்கும். இப்படி ரெண்டு பேருமே 10ஆம் வகுப்பு முடித்தாங்க. சரண் கிட்ட வந்து அந்த பள்ளியிலேயே முதல் மதிப்பெண் வாங்கினான். ஆகவே அந்த அந்த பகுதியிலேயே மிக உயர்ந்த பள்ளியில அவனுக்கு 11ஆம் வகுப்புக்கான அனுமதி கிடைத்தது. கவினும் வந்து ஒரு 90% மதிப்பெண்கள் வாங்கினதுனால அங்க இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பள்ளியில 11ஆம் வகுப்பு சேர்றாங்க. அப்ப இரண்டு பேருமே வேற வேற பள்ளிகள்னு பிரிஞ்சு போயிடுறாங்க. நண்பர்களுக்குள்ள அந்த ஒரு சிறு இடைவெளி வருது. இந்த உயர்ந்த பள்ளி, மிக உயர்ந்த பள்ளி அப்படிங்கும் பொழுதே உங்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி சிறப்பு வகுப்புகள் இருக்கும், பயிற்சிகள் இருக்கும், பயிற்சி வகுப்புகள் இருக்கும். மாணவர்களை வந்து அந்த ஓய்வாவே இருக்க விட மாட்டாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான விஷயத்திலேயே நம்மளுடைய சரணுடைய வாழ்க்கை வந்து ஒரு 3 மாத காலமா போச்சு. ஆரம்பத்திலேயே அந்த 11ஆம் வகுப்பினுடைய ஆரம்பத்திலேயே நிறைய வகுப்புகள், நேரமின்மை காரணமா மன அழுத்தத்திற்குள்ளானவனாவே இருந்தான். ஆனா கவின் படிக்கிறது ஒரு சாதாரண பள்ளிங்கிறதுனால ரொம்ப இயல்பா படிச்சுக்கிட்டு இருக்கான். ஓய்வு நேரத்துல அந்த 10ஆம் வகுப்பு விடுமுறை நாட்கள்ங்கிறது கொஞ்சம் நிறைய கிடைக்கும் இல்லைங்களா? ஓய்வு நாட்கள்ல அவன் தன்னுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சீர்படுத்திக்க ஆரம்பிக்கிறான். அதனால ரொம்ப தெளிந்த மனநிலையோட இருக்கான். ஒரு 2-3 மாதங்களுக்கு அப்புறமா நண்பர்கள் 2 பேரும் சந்திச்சுக்கிறாங்க. யாரு? நம்மளுடைய கவினும் சரணும் சந்திச்சுக்கிறாங்க. அப்ப சரணுக்கு கவினை பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவன் பேச்சுல ஒரு தெளிவு எல்லாமே இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அமைதியா காணப்பட்டான். இவன் வந்து ஒரு மாதிரி மன அழுத்தத்திலோடைய பரபரப்பாவே இருந்தான். எப்படிடா உன்னால இப்படி இருக்க முடியுது, அதே 11ஆம் வகுப்பு தானே, எனக்கு மட்டும் ஏன்டா இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கும் பொழுது கவின் அவன்கிட்ட சொல்றான், இல்ல நண்பா, 10ஆம் வகுப்பு அந்த விடுமுறை நாட்கள்ல நான் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய மனவளக்கலை மன்றத்திற்கு போனேன். அங்க வந்து எனக்கு உடலை வளப்படுத்தக்கூடிய உடற்பயிற்சி சொல்லி கொடுத்தாங்க. அதனால என்னுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கு. காயக்கல்ப பயிற்சிங்கிறது அதற்கு அடுத்தபடியா 15 வயது நிரம்பியவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சி. அங்க அந்த பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி ஒழுக்கத்தோட நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி. காயத்தை உறுதியாக வைத்து, காயம் என்றால் உடல், காய கல்பம், அதை உறுதியாக வைத்துக்கிறதுக்கான பயிற்சி. அந்த பயிற்சியை கத்துக்கிட்டேன். அதற்கு பிறகு தவ பயிற்சி கத்துக்கிட்டேன் நண்பா. அந்த தவ பயிற்சியின் மூலியமா எனக்கு வந்து எதை எதை என்ன செய்யணும், அதுல வந்து நிறைய படிநிலைகள் இருக்கு. அப்ப ஒரு அமைதியான மனநிலையில எல்லாத்தையுமே நேரத்திற்கு தகுந்த மாதிரி பிரித்து செய்யக்கூடிய அந்த ஆற்றல் வந்து எனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்றான். சரண்கிட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்கிட்ட என்ன குணம் இருக்கு, நான் தான் எல்லாம் தெரிஞ்சவனா இருக்கணும், என்னால மட்டும்தான் முடியுங்கிற எண்ணத்துல அவன் என்ன பண்றான், அப்படியா நானும் போறேன், எங்க இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இவரும் போய் அந்த இடத்துல சேர்றாரு. அவருடைய ஒரு வாரம் போகிறாரு. அந்த வாரம் வந்து மாதங்கள் ஆகுது, மாதங்கள் நிறைய மாதங்களா ஆகுது. ஒரு 5-6 மாதம் கழிச்சு திரும்பவும் தன் நண்பனை பாக்குறான். அவர்கிட்ட எந்த மாற்றமுமே இல்லை.
ஏண்டா என்னால மட்டும் கத்துக்க முடியல, நீ பாரு இவ்வளோ ஒரு 3 மாத 4 மாத காலத்திலேயே உனக்கிட்ட இந்த மாற்றம் இருந்தது, என்னால ஏன் முடியல அப்படின்னு கேட்கும் பொழுது கவின் சொல்றான், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் இல்லையா, அந்த மாதிரிதான் நீ பழக பழக இது கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அந்த மாதங்கள் வந்து ஒரு வருடமே முடியக்கூடிய சூழ்நிலையிலையும் நிச்சயமா சரணுக்கு அந்த தவம்ங்கிறது கைவரப்பெறவே இல்லை. ஏன் அப்படிங்கிறத திரும்பவும் அவன் கேட்கும் பொழுது கவின் சொல்றான், நீ வந்து கத்துக்கணும் அப்படிங்கறதுக்காக கத்துக்கல, நீ என்ன நினைச்ச அதை கத்துக்கிட்டு பயனடையணுங்கிற எண்ணம் இல்லை உங்ககிட்ட. நீ என்ன நினைச்ச, இத கத்துக்கிட்டா உன்னை விட நான் பெரியவனா இருக்கலாம், உனக்கு தெரிஞ்சதை விட எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைச்ச. எந்த ஒரு பயிற்சியுமே அப்படித்தான், ஒரு சாதாரண நடைப்பயிற்சி கூட அப்படிதான். அதுல இந்த தவ பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமானது. தவம் அப்படிங்கிறது நமக்கு நன்மை பயக்கக்கூடியது, நம் மனதை ஒழுங்குபடுத்தக்கூடியது, நம் உடலை ஒழுங்குபடுத்தக்கூடியது உடற்பயிற்சி, நம் மனதை சீரமைக்கக்கூடியது தவப்பயிற்சி. அப்படிங்கிற எண்ணத்தோட ஒரு தவத்தை செய்ய ஆரம்பிச்சோம்னாதான் அந்த தவம் நமக்கு கைகூடி வரப்பெறும். இல்லை என்றால் இது வந்து மற்றவர்களுக்காக பகட்டிற்காக செய்யக்கூடிய விஷயம் கிடையாது அப்படிங்கிறத நீ உணர்ந்துக்கணும்னு சொல்லி கவின் சரணுக்கு சொல்றான். அதன் பிறகு அதை உணர்ந்து தெளிந்த சரண் முழு மனதோட இந்த பயிற்சி எனக்கு கைவரப்பெறணும் அப்படின்னு சொல்லி ஒழுங்கா கத்துக்க ஆரம்பிக்கிறாரு. குறுகிய காலத்திலேயே அவருக்கு அந்த பயிற்சி கைவரப்பெறுது. அவரும் தெளிந்த மனநிலையோடு வாழ ஆரம்பிக்கிறாரு. ஆகவே இததான் ஒழுக்கம்னு சொல்லுவோம், தவ ஒழுக்கம்னு சொல்லுவோம். அந்த தவமும் தவமுடையாருக்கு ஆகும் அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. இரண்டு விதமான இதையும் நம்ம இதுல பார்த்துட்டோம். ஒழுங்கா பயிற்சி செஞ்சோம்னா மிக குறுகிய காலத்துல இது நமக்கு கைவரப்பெறும். ஒழுங்கற்ற முறையில பயிற்சி செஞ்சோம், பெயருக்காக பயிற்சி செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமா இந்த தவ பயிற்சி நமக்கு கைவரப்பெறாது அப்படிங்கறதான் இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு கதையில் அடுத்து இந்த தவத்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்க இருக்கின்றது என்பதை சிந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.